வணக்கம். யாம் Pon Vasu, ஸ்ரீ புற்று மகிழ்ச்சி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி மைய அறக்கட்டளை, வேலூர். இந்த அறக்கட்டளையோட நோக்கமே அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ் அப்படின்னா அந்த நோக்கம். ஏன் அந்த நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய மறந்த மறைத்த கலைகளை வெளியே கொண்டு வரதான் இந்த அறக்கட்டளை நோக்கம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா விரல்களின் மூலம் நோய்களை விலக்கல்ன்ற அடிப்படையில் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மழைக்காலம் தொடங்கிருச்சு, அடுத்து பனிக்காலம். இந்த பனிக்காலம் மழைக்காலம் பார்த்திங்கன்னா இந்த சுரம், இந்த கோல்டுன்னு சொல்லக்கூடிய தன்மை, உடல் வலி அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு உடல் நடுக்கம் அதிகமாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் தண்டுவடம் நேராக நிற்கிறதோ, நேராக இருக்குதோ அவங்களெல்லாம் வியாதியிலேருந்து விளக்கம் பெறுகிறார்கள். யாரெல்லாம் தண்டுவடம் கொஞ்சம் தொந்தரவாக இருக்கோ அவங்கள நோயில் தாக்கப்படுகிறார்கள். இப்போது அந்த வகையில் இந்த தண்டுவடத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னா வஜ்ரம் ஆயுதம், வஜ்ர ஆயுதம் அப்படின்னா அந்த வஜ்ரம் என்பது ரொம்ப உறுதியான ஒன்று. அந்த அளவுக்கு தண்டுவடம் வந்து எல்லாருக்கும் உறுதியான ஒரு விஷயம். அந்த தண்டுவடத்தில் இப்போ ஏதோ பிரச்சனை வந்தாலும் நோய்கள் தாக்கம் அதிகமாக இருக்கும். வயோதிகத்தின் காரணமாக தண்டுவடத்தில் பிரச்சனை ஒரு சிலர் கூண் போடுவாங்க. இப்போ இள வயதினருக்கு இப்போ முன்ன மாதிரி வந்து இள வயதினர் பார்த்திங்கன்னா அந்த உணவு, அந்த கீரை வகைகள் எடுத்துக்கிறது இல்லை. அந்த துரித உணவுன்ற அடிப்படையில் அவங்க உணவு எடுக்கிறதுனால அந்த தண்டுவடத்துக்கு தேவையான அந்த வலிமையும் குறைஞ்சிட்டே வருது. ஆக இப்போ இந்த பனிக்காலம் மழைக்காலம் அடுத்து வந்து நோய் வராமல் பாதுகாத்துக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னி பிராண முத்திரை. அக்னி பிராண முத்திரை. இந்த முத்திரை என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மனதை வந்து ஒரு நிலைப்படுத்தும். அலைப்பாய்கின்ற மனதை ஒரு நிலைப்படுத்தும். அப்போது மூளைக்கு வேலை குறைஞ்சதேவே அடுத்து அந்த என்ன என்ன ஆகுன்னா நம்ம உடல் நோக்கி அது நம்முடைய உயிராற்றல் வந்து பாதுகாக்கும், திரும்பும். சிந்தனை அதிகமாக அதிகமாக நம்முடைய உடல் சக்தி முதல்ல அந்த மூளைக்கு தான் அதிகமான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும். அந்த மூளையை எப்போது அந்த டயர்டுன்னு சொல்லக்கூடிய அந்த காலங்களில் நமக்கு வந்து பிராணன் அதிகமாக தேவைப்படுது. அது இப்போது வர்றதை வந்து கோட்டுவா அப்படின்னு சொல்லுவாங்க, கொட்டாவி அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த பிராணனுக்கு அது அந்த மூளைக்கு கொண்டு போய் சொல்லக்கூடிய அந்த பிராணனுக்கு தேவைன்றதுனால இந்த கொட்டாவின்ற ஒரு தன்மை அதிகமான ஒரு பிராணனை கொண்டு போய் சேர்க்கும்.
அப்போது இயல்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மனிதன் செய்யக்கூடிய வேலைகளை தடைப்படும், தொய்வு ஏற்படும். அதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்னி பிராண முத்திரை. ஒன்றும் இல்லை, இது ஒன்று இப்படி கை வச்சுங்க, மடிச்சுங்க, இந்த கட்டவரல் இருக்கு இல்லையா, இப்படி சேர்த்துங்க, அப்படியே மேலே வச்சு ஆள்கட்டை விரலை சேர்த்துங்க, இந்த கட்டை விரல் இப்படி சேர்த்து இப்படி இப்படி நீட்டிக்கிட்டு இப்படி வச்சுருங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிமை. கட்டை விரலை சேர்த்துங்க, ஆள்கட்டை விரலை சேர்த்துங்க, ஆள்கட்டை விரல் மேலே நடுவிரலை செய்யுங்க, அப்படியே இப்படி திருப்பி இந்த இந்த வாக்கில் இப்படி வச்சுடுங்க. இது மார்புக்கு நேராக வைங்க. இது மார்புக்கு நேராக வைக்க வைக்க என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தண்டு வடமானது உறுதி பெறும். அப்போது நம்மக்கிட்ட இயல்பாக இருக்கக்கூடிய அந்த தொய்வு, உடல் தொய்வு காணாமல் போயிடும். அப்போது நம்ம செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் மிக சரியாக செய்ய நம்மளால் முடியும். சிந்தனை வளம் பெருகும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்சோமினான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை வியாதியால் அவஸ்தைப்படுவாங்க. அவங்க தூக்கம் வர்றதுக்கு இந்த ப படுக்கையில் இந்த சின்முத்திரை செஞ்சுட்டு படுத்தாவே தூக்கம் வந்துடும். அதையும் தாண்டி பிரச்சனை உள்ள நபர்கள், பிரச்சனையால் வாழுகின்ற நபர்கள் இந்த அக்னி பிரணவ முத்திரையை பிராண முத்திரையை பண்ண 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 பார்த்திங்கன்னா நம்ம மன அமைதிக்கு வந்துடும். எப்போ மனம் அமைதிக்கு வருதோ அப்போது இயல்பாக அந்த உடலுக்கு, உடல் உறுப்புகளுக்கு, இயங்கக்கூடிய உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்குற வகையில் நிதானமாக செயல்படும். இதில் இன்னொரு ரகசியம் என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த அக்னி பிராண முத்திரை செய்கிறதுனால, பிராண முத்திரை அப்படி செய்கிறதுனால என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆயுள் கூடும். இப்போது பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் அவன் எடுத்துக்கக்கூடிய சுவாசம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு சுவாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தேவையான அளவுக்கு அதனுடைய தன்மைகள் மாறிட்டே இருக்கும், அவன் எனர்ஜி கூட்டிகிட்டே இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு அவன் மூளையை செயல்படுத்துகிறானோ இப்போ அந்த அளவுக்கு என்ன அவனுடைய பிராணன் குறைய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு அவன் கண்கள் மூலம் பார்க்கணும் அப்போது அவனுடைய கண்களுடைய பிராணன் குறைய ஆரம்பிச்சிடும். சுவாசிக்கிறது, சாப்பிட்றது, தூங்குறது, ஓடுறது, நடக்கிறது, இதுக்கெல்லாம் அவனுடைய சக்தி என்ன பண்ணும், கூடும் கூடும். அப்போது அளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசத்துக்கு மேலே யார் போ கொண்டு போகிறாங்களோ அவங்களுக்கு ஆயுள் குறையும். இப்போது இந்த அக்னி பிரணவ முத்திரையை செய்கிறதுனால என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராயிரத்தி அறுநூறு சுவாசத்தை குறைவாயிடும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண நல்ல மூச்சு நீங்கள் இழுத்து விட்டு படுங்க. இந்த அக்னி பிராண பிராண முத்திரையை இப்படி வச்சு பாருங்கள், உங்களுடைய மூச்சு சுவாசமானது மெல்லிய நிலையில் இருக்கும்.
மூச்சு இழுக்கிறதும் தெரியாது, மூச்சு விடுறதும் தெரியாது. ஆனால் ஆனால் அதே சமயம் அளவுக்கு அதிகமான பிராணனை உள்ளிழுத்து நிதானமாக இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டோன்னா அவனுடைய ஆயுள் வந்து எண்பதுன்னு வச்சுக்கிடுவோம். ஆனால் நூற்றி நூற்றி இருபது ஆயுள் சொல்கிறாங்க. ஏன்னா அது குறையிறதுக்கான காரணம் அந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசத்தை நம்ம எடுக்கிறதுல அதுக்கு அதிகப்படியான சுவாசத்தை எடுத்துக்கிறோம். அதனால் அவனுடைய ஆயுள் குறையுது. அப்போது அந்த இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசத்தை நம்ம குறைய குறையலைன்னா நம்ம ஆயுள் கூட்டிகிட்டே வரும். இப்போ இது ஆயுளை விருத்தி செய்யக்கூடிய மிக அற்புதமான உன்னதமான ஒரு முத்திரை. அது உடல் வளம் பாதுகாக்கும், மன வளம் பாதுகாக்கும், செயல்திறன் கூடும், சிந்தனை வளம் பெருக பெருக நாம் செயற்கரிய செயல்களை நம்மளால் செய்ய முடியும். நாம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை தடையின்றி ஊக்கமாக செய்ய இந்த அக்னி பிராணவ முத்திரை. பிராணமுத்திரைன்றது பிராணமுத்திரை பிரணவ முத்திரை ரெண்டுமே ஒன்று தான். நம்ம பிராணமுத்திரைன்னு எதை சொல்கிறோம்? இதை சொல்கிறோம். கரெக்டா? அப்படின்னா அது தவறு. இந்த முதிரை பேர் என்ன?
Kubera
இதுக்கு பேர் என்ன?
Kubera
இதுக்கு பேர் என்ன? பிராணமுத்திரை. அப்போ இதுக்கு பேர் தெரியல. என்ன முத்திரை அது பேர்?
Kubera
இதுக்கு பேர் என்ன?
Kubera.
Kubera முத்திரை. குபேரன் வளம் கொடுக்கக்கூடிய முத்திரை. ஆனால் இது ஏன் பிராணன்றோம்? இந்த பிராண முத்திரையை இதுக்குள்ளே கொண்டு போயிடுறோம். இப்படி வைக்கக்கூடிய பிராண முத்திரையை உள்ளங்கையில் கொண்டு போயிட்டு இதை இப்படி கொண்டு வர சொல்ல இந்த ஆற்றல் கல் கைகள் வழியாக அழகான பிராணனை கொண்டு போய் சேர்க்கும். இப்போது நிறைய இது பிராண முத்திரை, இது குபேர முத்திரை. இந்த பிராணம் வந்து நம்மகிட்ட ஏங்க எங்க நம்மளுடைய வளம் பெருக ஆரம்பிக்கும். என்ன வளம் அப்படின்னா உடல் வளம் இதில் பெருக ஆரம்பிக்கும். இப்போது இந்த ரெண்டு விரல் உள்ள அழுத்த இயல்பானது நம்முடைய பிராணன் அளவுக்கு அதிகமாக உள்ளே கொண்டு போகும். இந்த உள்ளங்கையில் நிறைய புள்ளிகள் இருக்குது. இந்த உள்ளங்கையில் நிறைய புள்ளிகள் இருக்குது. இந்த பிராணன் முத்திரை சொல்லக்கூடிய இந்த ரெண்டு முத்திரையும் உள்ளங்கையில் அழுத்திட்டு இந்த குபேரன் சொல்ல முத்திரையை பயன்படுத்தக்கூடிய இந்த ரெண்டு முத்திரையும் இந்த வகையில் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிராண ஆற்றல் நம்முடைய உடலில் கூடும். குபேர முத்திரை எந்த எந்த அளவுக்கு வளம் கொடுக்குமோ அந்த அளவுக்கு இந்த அக்னி பிராண முத்திரை ரொம்ப அற்புதமான வளத்தை கொடுக்கும். ஆக நம்முடைய வாழ்க்கையில் வளம் பெற, செயற்கரிய செயல்களை செய்ய, ஆயுள் நீடிக்க இந்த அக்னி பிரணவ முத்திரையை பிராண முத்திரையை நம்ம செய்ய செய்ய நம்ம உடல் வளம் பெருகும். நன்றி, வணக்கம்.